ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. ஒன்று வந்து சாய்வாலில் கிர்கிராஸ் மாடு ஒன்று, ரெண்டு ஜெர்சி கிடாரிங்க. ரெண்டுமே பல்லு பாக்கில் இருக்குது, ரெண்டு கை கறவை கிடாரிங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு சாய்வாலில் கிர்கிராஸ் மாடுங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, காலை கன்று இனிடுச்சுங்க. கன்று இண்டினோட நாலு நாட்கள் ஆகுதுங்க. காலை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம நம்ம சாதுவான மாடு, நல்ல பெருங்குட்டான மாடு, நல்ல அழுத்தமான மாடு, நல்ல இரட்டை நாடி மாடுங்க. நல்ல வெயிட்டில் நல்ல வெயிட்டுங்க. நல்ல புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. முகத்தில் நல்ல முகம், நல்ல எலும்பு கனமான மாடுங்க. நல்ல வெயிட்டான மாடு, எலும்பு கனமான மாடுங்க. மடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பைச்சட்டுங்க. கிடேரிக்கு மா சாரிங்க மாட்டுக்கு கன்றுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. நல்லா அறுபது தலை தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான மாடுங்க, தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் பதினேழு லிட்டரு சொன்னாங்க. பதினஞ்சு விட்டு பதினேழு கறக்கும்னு சொன்னாங்க. பதினஞ்சு லிட்டரு பால் கேரண்டியாக கறக்குங்க. இப்போ கன்று போட்டு நாலு நாள் தான் ஆகுது. நம்ம இன்றைக்கி காலையில் கறந்த பால் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு லிட்டருக்கு வருது. சாயந்தரம் அஞ்சு அஞ்சரை வருது கண்ணுக்கு போக. காலையில் ஆறு, சாயந்தரம் அஞ்சு, ஒரு நாளைக்கு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு லிட்டரு பால் கறக்குறோம். கன்று குடித்தது போக பன்னெண்டு லிட்டரு கறக்குறோங்க. நாலே நாள் தான் ஆகுது. நீங்கள் முறையானபடி சப்ளை பண்ணிங்கன்னா பதினஞ்சு விட்டு பதினேழு லிட்டரு பால் தழுவுசாக கறக்கலாம். ஆனால் பத்து பத்து கறக்கிற கூட ஜாதி பொறுப்பு இருக்குது, மாடு தெளிவு இருக்குது. ஆனாலும் இருந்தாலும் நம்ம அவ்வளோ பாலுக்கு சொல்லலை. மாட்டோட உரிமையாளர் பதினேழு வரும்னு சொன்னாங்க. காலையில் பத்து, சாயந்தரம் ஏழு கறந்தோம்னாங்க. நம்ம வந்து பதினஞ்சு லிட்டரு பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். கண்டிப்பாக கறக்கும். இன்றைக்கி கண்டிஷனுக்கு ஆறு அஞ்சு பதினொன்று பதினொன்றுலேருந்து பன்னெண்டு லிட்டரு பால் வருது. நல்லா பால் கறக்கிறதுக்கு ஒரு ஒரு செகண்டில் கறந்துடலாம். காம்பு பெருங்காம்பாக இருந்தாலும் கறக்கிறதுக்கு நல்லா தமுர் பெருந்தமுர், கறக்கிறதுக்கு ஒரு செகண்டில் கறந்துடலாங்க. தமுர் நல்லா பெருந்தமுர், சா பால் நல்லா ஸ்பீடாக வருது. அப்போ அதே மாதிரி பால் வந்து இறையிறது கிடையாதுங்க. நல்லா சரு சருன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் கறந்துடலாங்க. அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்பு ஒரே ஓர்ஸாக இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வத்திடுது. நல்ல கறவை திறன் உள்ள மாடுங்க. வீட்டு பாலுக்கு, சொசைட்டிக்கு, சில்லறை பால் ஊற்றுறதுக்குலாம் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பால் நல்லா திக்னஸாக இருக்கும். தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ வேணால் அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, தலைத்து கிடாரிங்க. ரெண்டு புல் தலைத்து கிடாரி, ரெண்டு புல் கிடாரிங்க. இந்த ரெண்டு கண் ரெண்டு கிடையாது ஜோடியாக ஒரு நம்ம நம்மகிட்ட நாம தான் கொடுத்தங்க. கொடுத்து ஒரு மூணு மாதம் கூட இல்லை. வீட்டில் பராமரிப்பு பண்ண முடியாதனால கொஞ்சம் வேலை வெளியில் வேலை கிடச்சிச்சு. வெளியில் வேலைக்கு போகிறனால சமாளிக்க முடியலன்னு மாட்டை ரெண்டுமே கொடுத்துட்டாங்க. நம்ம கொடுத்து ஒரு மூணு மாதம் கூட இல்லைங்க. ரெண்டுமே நல்ல கிடாரி, ரெண்டுமே கண்டு கைக்கிறவ, ரெண்டு பல்லுங்க. இது தலை ஜெர்சி கிடாரி, தலைத்து கிடாரிங்க. ரெண்டு புல் கிடாரி. கன்று போட்டு ஒரு மூணு மாதத்துக்குள்ளே தான் இருக்குது. நான் பருவத்துக்கே வரலிங்க. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்லு, ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. நான் ஆறு பல் பால் பல் இருக்குது. நல்ல மடிச்சட்டுங்க. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. நல்ல மடிச்சட்டு, நல்ல புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிக்கட்டு நல்ல மடிச்சட்டு, நாலு காம்பு ஒரே சீராக இருக்கும். கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. ஒரு செகண்டில் கறந்துடலாம். இந்த மா இந்த கிடேரியோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிஷனுக்கு காலையில் ஆறு லிட்ரு வருது.
சாயந்தரம் நாலு லிட்டரு, பத்து லிட்டர் பால் வருதுங்க. நீங்கள் பத்து லிட்டர் கறந்து பார்த்து ஏற்றிக்கலாங்க. பத்து லிட்டர் கேரண்டியாக வருது. காலையில் ஆறு, சாயந்தரம் நாலு, பத்து லிட்டரு வருது. தெளிவான கிடேரிங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் பல்லு பாக்கியில் ஜெர்சி கிடேரி கை கறவையில் தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வந்து கறந்து பார்த்தே எடுத்துக்கலாங்க. கன்று போட்டு மூணு மாதம் கூட இல்லை, நான் பருவத்துக்கு ஹீட்டுக்கே வரலிங்க. நல்ல கிடையாது. நம்ம கொடுத்த கிடையாதுனால நம்ம உத்தரவா உத்தரவாதம் கொடுக்குறாங்க. ஆறு அஞ்சுக்கு கேரண்டி பால். காலையில் ஆறு, சாயந்தரம் நாலு, பத்து லிட்டர் பால் கேரண்டியாக வருது. கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். தெளிவான கிடையாதுங்க. ரெண்டே பல், குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு ஏழு டீத்து நம்ம தெளிவாக வச்சுக்கலாங்க. இந்த கிடையாது தேர்வு நண்பர்களை தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலைத்து கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரி. இது கன்று போட்டு ஒரு மூணு மாதங்கள் தான் இருக்குங்க. ரெண்டு ஜோடியாக கொடுத்தோம். மூணு கன்று போட்டு ஒரு மூணு மாதத்துக்குள்ளே தான், மூணு மாதம் தான் இருக்குங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடுதல் இல்லை. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. நல்லா வெள்ளை கொம்பை புலந்துருக்குதுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. நம்ம இன்னைக்கு காலையில் எடுத்தனால வீடியோ எடுத்தனால மாடு வந்து தண்ணி குடிக்காதனால லொடக்குன்னு தெரியுது. ஏன்னா பனி ரொம்ப பனியாக இருக்குது. செட்டுக்குள்ளே கட்டுறதுக்கு எல்லா மாடும் நிறையா மாடு கன்று மாடெலாம் இருக்கிறனால செட்டுக்குள்ளே கட்டிடுறோம். வெளியில் கட்டியிருந்தனால பனி இல்லாமல் இருந்தால் காலையில் நேரமே தண்ணி குடிக்கும். நம்ம நேரமே கறக்கிறனால தண்ணி குடிக்காதனால ம வயிறு கொஞ்சம் லொடக்குன்னு தெரியுது. மற்றபடி எந்த வரலைங்க. நல்ல கிடேரி, தெளிவான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடுதல் இல்லை. இந்த கிடேரியோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு, சாயந்தரம் நாலு, ஒம்பது லிட்டர் பால் வருதுங்க. சுழி சுத்தமான கிடேரி, ஒம்பது லிட்டர் பால் கேரண்டி. கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ரெண்டு ஜோடி எடுத்திங்கன்னா கூட ரெண்டுமே ரெண்டு பல்லு, ரெண்டு ஒரே சீராக இருக்குது. நல்ல கிடேரி. ஒரு ஏழு டீ தெளிவு வச்சு கறந்துக்கலாங்க. பண்ணை கூட சூட்டாக வச்சு கறந்துக்கலாங்க. தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarm ஆதரவுடுங்க.